இந்தியாவுக்குள் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டவர்களை வெளிநாட்டு மண்ணில் போய் போட்டு தள்ளுவது, தீர்த்து கட்டுவதில் எந்த தவறும் இல்லை என்ற வாதம் பாஜக வாக்கு வங்கியில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஹைப்பர் நேஷனலிசம். அப்போ எதிர்கட்சிகளுக்கும் பிஜேபிக்கும் அடிப்படையிலேயே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, there is a fundamental difference.
காங்கிரஸை சார்ந்த ஒரு பிரதமர் வந்தாங்க அப்படின்னா கார்கே முன்னிறுத்தும் பட்சத்தில் அங்கேயும் இன்னொரு கேள்வி வரும், இது இன்னொரு மன்மோகன் சிங் ஆட்சியாக இருக்குமா அப்படின்னு. இதை மற்ற கட்சிகளும் அவங்களுடைய மென்டாலிட்டியை வந்து மற்ற கட்சிகள் எப்படி சார் அக்செப்ட் பண்ணுவாங்க?
ஸோ பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் போகாது, அந்த அளவுக்கு கவலைப்படாதீர்கள். நீங்கள் ரொம்ப பேராசையோடு பேசுகிறீர்கள் என்று நான் கருதுகிறேன்.
மக்களுக்கு ஒரு நப்பாசை இருக்குதானே சார்?
ஆசைகளுக்கு தான் பதில் சொல்ல முடியும், நப்பாசைகளுக்கு அல்ல. ஏனெனில் அந்த வார்த்தைகளே அவை நிறைவேறாதவை என்பதை காட்டுகிறேன். இதுதான் உண்மை. திரும்ப திரும்ப பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காரணம் 4 விஷயம். அது வந்து அமித்ஷாவோ மோடியோ ஆர்எஸ்எஸோ கிடையாது. ஒன்று ஹிந்துத்துவா, நம்பர் 1 ஹிந்துத்துவா. இப்போ ராமர் கோயிலெலாம் திறக்க போகிறோம், இன்னும் மதவெறி பிரித்து ஆட்ட போகுது. ஆனால் இன்விடேஷனை காங்கிரஸ் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. கார்கே, சோனியா காந்தி, அதிர் ரஞ்சன் சௌத்ரி எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி இஷ்யூத்தை எப்படி நீங்கள் காங்கிரஸ் கலந்துக்குமா கலந்துக்காதான்? போனால் இந்த பக்கம் ஓட்டு போயிடும், போகலன்னா நீ இந்து விரோதின்வான். சித்தாந்த ரீதியாக ஹிந்துத்துவாவுக்கு மாற்றாக உங்கள்கிட்ட என்ன இருக்குது அதை அங்கே வைக்காமல் மோடியோட பலம் என்பது மோடி அல்ல, ஹிந்துத்துவா, அல்ட்ரா நேஷனலிசம், தலா பாரத்தின்னு சொல்லக்கூடிய direct beneficiary, organisation strength and money power, இது நாலும் சேர்ந்தது தான் மோடி. இது எந்த மோடியை நீ எதிர்க்க போகிற? 4 வருஷத்துக்கு முன்னால் போட்ட ட்வீட்டை, 10 வருஷத்துக்கு முன்னால் போட்ட ட்வீட்டை எடுத்து இன்றைக்கி பிளவு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க பிஜேபி கண்ணு முன்னால் போய் சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி பேசுகிறாரு. அது மலேரியா டெங்குன்னு. 2 நாள் பொறுத்து இன்னும் ஒரு படி மேலே போய் ஆராசா அது தொழுநோய் ஹெச்ஐவின்றாரு. எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இன்ன வரைக்கும் அது தப்புன்னு இவங்களுக்கு தோணலையாங்கிற.
இல்லை, அவங்க அதில் இன்னொரு அதில்
சாலை வசதிகள், ஸ்கூலு, மருத்துவ வசதிகள், இந்த கருமத்தெல்லாம் இப்போ தான் கொண்டு வரோம்.
பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்
இந்த அடிப்படை விஷயங்கள்லாம் இப்போ தான் கொண்டு வரோம். அப்படின்னா 50-60 வருஷமாக காங்கிரஸ் எந்த லட்சணத்தில் ஆண்டுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
மோடியை வீட்டுக்கு அனுப்ப முடியாது அப்படிங்கிற பட்சம் இருக்கும்போது அட்லீஸ்ட் அந்த ஃபுல் மெஜாரிட்டி கிடைக்காம கண்டெயின் பண்ணுவாங்களாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதையாவது இந்தியா கூட்டணியால் சாத்தியப்படுத்த முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பதில் கூற விரும்பவில்லை, மன்னிக்க வேண்டும்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
2024 தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தை இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணி வந்து தொகுதி பங்கீடை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படும் அதே வேளையில் அங்கேயும் சில சலசலப்புகள்லாம் எழுத பார்க்க முடியுது. பிரதமர் வேட்பாளர் வேணும் அப்படின்னு ரெண்டு கட்சிகள் சொல்கிறாங்க. பிரதமர் முகம் இல்லாமல் தான் தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற கருத்து மேலோங்கிட்டு இருக்கு. அந்த நிலையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. இந்தியா கூட்டணி எந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் அவங்களுக்குள்ளே இருக்குது, அதை எப்படி சரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை நீங்களும் படிச்சிருப்பீங்க. உங்களுடைய முதற்கட்ட கருத்து அது.
இல்லை, அந்த கட்டுரை நான் படித்தேன். ஆனால் எனக்கு அதில் பெரிய அளவில் வந்து அதில் ஈர்ப்பு ஏற்படவில்லை. அவங்க அந்த சில விஷயங்களை வந்து அதில் சொல்லியிருக்கும் பொழுது வந்து இந்த சனாதனத்தை பற்றி பேசின பேச்சு, ஜாட்டு இன்சல்ட் பண்ணது வைஸ் பிரசிடெண்ட்டை பற்றி, மைக்ரன்ஸை பற்றி தயாநிதி மாறன் பேசினது, சரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை தான். ஆனால் இதை விட பெரிய பிரச்சனை எதுனா, நம்ம லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன், நம்முடைய இவர் பிரசாந்த் கிஷோரோட அந்த 58 செகண்ட் வீடியோ உங்களுக்கு காமிச்சேன்னா அதை பாருங்கள்.
இல்லை,
அதை படிச்சுங்க, அதை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜஸ்ட் 58 செகண்ட்ஸ் வீடியோ, அந்த வீடியோவில் பிரசாந்த் கிஷோர் இந்த ப்ராப்ளத்தை வந்து சம்மரைஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி இந்தியன் பாலிட்டிக்ஸில் அப்போசிஷனுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை ரொம்ப துல்லியமாக அவர் சம்மரைஸ் பண்ணுறார்.
You cannot defeat BJP or for that matter any party unless you understand what is their strength.
பார்த்தீங்களே, இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, திரும்ப திரும்ப பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காரணம் 4 விஷயம். அது வந்து அமித்ஷாவோ மோடியோ ஆர்எஸ்எஸோ கிடையாது. 4 விஷயம். ஒன்று ஹிந்துத்துவா, நம்பர் 1 ஹிந்துத்துவா. இப்போ ராமர் கோயிலெலாம் திறக்க போகிறோம், இன்னும் மதவெறி பிரித்து ஆட்ட போகுது. ஹிந்துத்துவா ஒன்று. ரெண்டாவது ஹைப்பர் நேஷனலிசம், அதிதீவிர தேசபக்தி என்பது தேச வெறியாக மாறிடுச்சு. We have arrived, Vishwaguru அப்படின்றது. நம்பர் 3 தலா பாரத்தின்னு ஹிந்தியில், அதாவது வந்து டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம். நம்ம 40-50 வருஷமுள்ள தமிழ்நாட்டில் இதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டோம். மதிய உணவு, இலவச மருத்துவம், கல்வி, பெண்களுக்கு சொத்துரிமை, இதெல்லாம் அதெல்லாம் இப்போ தான் அவன் கொண்டு வரான் வட இந்தியாவில்.
பெண்களுக்கு சொத்துரிமை,
எது சாலை வசதிகள், ஸ்கூலு, மருத்துவ வசதிகள், இந்த கருமத்தெல்லாம் இப்போ தான் கொண்டு வரான்.
பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்,
இந்த அடிப்படை விஷயங்கள்லாம் இப்போ தான் கொண்டு வரான். அப்படின்னா 50-60 வருஷமாக காங்கிரஸ் எந்த லட்சணத்தில் ஆண்டுதுன்னு புரிஞ்சுக்கலாம். நம்பர் 4 ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் அண்டு பணபலம் பிஜேபி. இந்த 4ல் 3வது இருந்தால் தான் நீ வீழ்த்த முடியுன்றார். சரியான அனாலிசிஸ். இது இல்லாமல் நீங்கள் எப்படி பிஜேபியை வீழ்த்துவீங்க? இப்போ சித்தாந்த ரீதியாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிஜேபி கொண்டு வராமல் எதிர்கட்சிகளால் வீழ்த்துவது என்பது கடினம். நேஷனலிசத்துக்கான மாற்று என்ன? இப்போ நம்ம கனடாவில் நிஜார் படுகொலை, அமெரிக்காவில் பன்னூன் கேஸில் சார்ஜ் ஷீட் போட்டதெல்லாம் வந்து இந்தியாவோட வெளியுறவு கொள்கையில் 70 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரிய மாற்றம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் இங்கே இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் தனிநபர்களும் ஸ்தாபனங்களும் பிஜேபியை விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் பிஜேபியோட கோர் ஓட் பேங்க்கை அது அதிகப்படுத்துது. இந்தியாவில் தீவிரவாதியாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஒருவனை வேறொரு நாட்டில் போய் கதையை முடிக்கிறது, போட்டு தள்ளுறது, கொல்றது என்பது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. இது போன்ற விஷயங்களை இந்தியா கடந்த காலங்களில் மேற்கொண்டதே இல்லை. ஆனால் இப்பொழுது இந்தியா அதை செய்து கொண்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் கனடாவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் வருகின்றன. குறிப்பாக அமெரிக்காவில் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணிட்டான்.
charge sheet போட்டு.
இது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவுக்குள்ள அது மோடியின் வாக்கு வங்கியை அதிகரிக்கிறது. இந்த நெருக்கடி எப்படி புரிஞ்சுப்பீங்க?
இன்னொரு விஷயம், இன்னைக்கு பேப்பரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கத்தாரில் உளவு பார்த்ததா
அந்த 8 பேருக்கு வந்து மரண தண்டனை, அது வந்து மோடியோட டிப்ளமாசி கிடைத்த வெற்றி என்று அவர்கள் பிரச்சாரம் செய்வார்கள்.
அதையும் ரத்து பண்ணிட்டாங்க,
இதை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க. சிவசங்கருடைய பேச்சு திறமை தான், அவருடைய சாதுரியம்.
அப்புறம் ஆமாம், ஜெய்சங்கரோட ஆமாம் சரி.
ஜெய்சங்கர் சாரி,
ஆனால் இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிஜார் கேஸும் பன்னூன் கேஸ்லையும் இந்தியாவுடைய பாரம்பரிய மரபார்ந்த வெளியுறவு கொள்கைக்கு எதிரானது அது. ஆனால் இன்றைக்கி அது வந்து அவருடைய வாக்கு வங்கியை ஹைப்பர் நேஷனலிஸ்ட், இந்தியாவுக்கு எதிரியாக இருப்பவர்கள் இந்தியாவை துண்டாடுவோம், தனி பஞ்சாப் காலிஸ்தான் கோரி போராடுபவர்களை, இந்தியாவுக்குள் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டவர்களை வெளிநாட்டு மண்ணில் போய் போட்டு தள்ளுவது, தீர்த்து கட்டுவதில் எந்த தவறும் இல்லை என்ற வாதம் பாஜக வாக்கு வங்கியில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஹைப்பர் நேஷனலிசம். அப்போ எதிர்கட்சிகளுக்கும் பிஜேபிக்கும் அடிப்படையிலேயே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, there is a fundamental difference. எப்படி இந்த கேப்பை நீங்கள் இட்டு நிரப்புவீங்க? ஆகவே இந்த விஷயங்களில் இப்போ ஒன்றும் இல்லை, you take Ram Janmabhoomi, ஜனவரி 22 ராமர் கோயில் திறக்கிறாங்க. அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு பிரைம் மினிஸ்டர் கிட்ட, மோடி கிட்ட முதன்மை செயலாளராக 2014லேருந்து 17, 18 வரைக்கும் வந்து நிருபேந்திர மிஸ்ரா தலைமையில் ஒரு குழு. அந்த நிருபேந்திர மிஸ்ராவும் ஒரு விஹெச்பி சீனியர் லீடரும் போய் சீதாராம் யெச்சூரியை டெல்லியில் அவங்க சிபிஎம் ஆஃபீஸில் பார்த்து இன்விடேஷன் கொடுக்குறாங்க. அவர் நான் வாங்க மறுக்கிறார், இன்விடேஷனை ஏற்றுக்கல. ஏன்னா மத சார்பற்ற நாட்டில் ஒரு மதத்தின் பெயரால் ஒரு பிரதம மந்திரி போய் கலந்துக்கிறதும் ஒரு அரசாங்கமே மத விழாவை நடத்துவதும் மிக ஆபத்தானதுன்னு அவர் இன்விடேஷனை ரெஃப்யூஸ் பண்ணுறார். ஆனால் இன்விடேஷனை காங்கிரஸ் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. கார்கே, சோனியா காந்தி, அதிர் ரஞ்சன் சௌத்ரி எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ மற்ற கட்சிகளுக்கு வந்து அந்த விழாவில் கலந்துக்கிறதா வேணாமா, இந்தியா கூட்டணிக்குள்ளே ஒரு முரண்பாடு இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி இஷ்யூத்தை எப்படி நீங்கள் காங்கிரஸ் கலந்துக்குமா கலந்துக்காதான்? போனால் இந்த பக்கம் ஓட்டு போயிடும், போகலன்னா நீ இந்து விரோதின்னுவான். என்ன பண்ணுவாங்க, லோ லெவலில் லீடர்ஸ் அனுப்புவாங்க. கார்கேவோ சோனியாவோ போக மாட்டாங்க, கீழ்மட்டத்தில் இருக்க யாராவது லீடர்ஸ் அனுப்புவாங்க. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், பிரசாந்த் கிஷோருடைய அந்த 58 செகண்ட் வீடியோவில் சொல்லப்பட்ட 4 விஷயங்கள், இந்துத்துவா, நேஷனலிசம், நலத்திட்ட உதவிகள், organisation strength and money power, இது நாளையும் மேட்ச் பண்ணுறதுல 4ல் 3வது இருந்தால் தான் நீங்கள் வீழ்த்த முடியும் மோடியை. சித்தாந்த ரீதியாக இந்துத்துவாவுக்கு மாற்றாக உங்ககிட்ட என்ன இருக்குது, அதை அங்கே வைக்காமல் இதுக்கு என்ன பதில் எடுத்து, சாரி, இந்தியா கூட்டணிக்குள்ளே இதற்கான பதில் என்ன?
இந்த இடத்துல தான் வந்து கேள்வி வருது. சித்தாந்தா அப்படிங்கிற வரும்போது இவங்க காமனாக ஒரு இடத்துல நிற்கவே முடியாத இடத்துல இருக்காங்க. திமுக சனாதனத்தை எதிர்த்தே தீருவேன் அப்படின்னு நிற்கிது. அந்த பக்கம் வந்து மற்ற கட்சிகள் வந்து சனாதனத்தை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா வட இந்தியாவில் அதோடைய டேர்ம் வேறு.
அர்த்தம் வேற.
கோட்சேவை பற்றின ஒரு நிலைப்பாடில், சாவர்கர் பற்றின ஒரு நிலைப்பாடில் ராகுல் காந்தி ஸ்ட்ராங்காக இருக்கார். இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே அதுக்கு எகென்ஸ்டாக இருக்கார். மைக்ரன்ஸ் விஷயத்தில் தயாநிதி மாறன் 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதுக்கு தேஜஸ்வி யாதவ் வந்து பீகார் மீடியாஸை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வரார். ஸோ இவங்களுக்குள்ள அந்த ஒரு இஷ்யூ இருக்குல்ல.
கண்டிப்பாக இருக்குது. சனாதனம் குறித்த உதயநிதியோட பேச்சு 3 மாநில தேர்தல்களில் காங்கிரஸ் தோல்விக்கு ஓரளவாவது பங்காற்றியது என்பது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. 4 கோடி வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த செய்தி எப்படி பரப்பப்பட்டது, வட இந்தியாவில் கிரவுண்டில் இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது என்பதை பற்றிய புரிதல் இருந்தால் உதயநிதியோட ஸ்பீச் எவ்வளவு ஆபத்தானது, இந்தியா கூட்டணிக்கு வேட்டு வைத்து கொண்டிருக்கிறது என்பது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். திருந்தலை. பார்லிமெண்ட்டில் போய் வந்து அந்த செந்தில்குமார் எம்பி என்ன பேசினார், கௌமூத்ரா ஸ்டேட்ஸ்னார், மாட்டு மூத்திரம் குடிக்கிறவனார். எம்எம் அப்துல்லா என்ன பேசினார், காஷ்மீர் இப்போ பிரச்சனை இல்லை, 370 ஜட்ஜ்மெண்ட் வந்த அன்றைக்கி தந்தை பெரியார் சுயநிர்ணய உரிமை பற்றி சொல்லியிருக்காரு, அது காஷ்மீருக்கும் பொருந்துனார். இன்றைக்கி இருக்க சூழ்நிலை இந்த வார்த்தையெல்லாம் உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்னு
இன்ஃபேக்ட் அது பெரியாரோடது கூட கிடையாது, சின்ன குத்தூசி எழுதுன தலையங்கத்தோட தலைப்பு.
இதெல்லாம் இன்றைக்கி இதெல்லாம் நீ போய் அங்கே சொன்னீன்னா உங்களோட கூட்டணி எந்த கந்தரகோலத்துக்கு போகுன்ற புரிதல் இல்லாமல் தான் நீங்கள் எல்லாம் தான் பேசுகிறீங்களா? அது அவை குறிப்பிலேருந்து நீக்கணும்னா அதற்கு இங்கே கண்டனம் தெரிவித்து முதலமைச்சர் அறிக்கை விடுகிறார். என்ன சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரியல? எப்படி இந்தியா கூட்டணி அது வந்து ஒரு ஷேப் ஆகி எப்படி தேர்தல்களை சந்திக்க முடியும்? இவ்வளவு முரண்பாடுகளுக்கு மத்தியில் எப்படிங்க நீங்கள் போவீங்க?
இந்தியா கூட்டணியோட இனிஷியேட்டிவே வந்து தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சிச்சு. மு க ஸ்டாலின் தான் அதிகமாக முன்னெடுத்தார். இன்ஃபேக்ட் 2019 ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர்னு முன்மொழிஞ்சதும் அவர் தான். மேற்கு வங்கத்துக்கெல்லாம் போய் பிரச்சாரத்தெல்லாம் கூட கலந்துக்கிட்டார். பட் இன்றைக்கி அந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆகி அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கும்போது அதில் டிஎம்கே வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு லையபிலிட்டியாக மாறிக்கிட்டு இருக்கா.
கிட்டத்தட்ட உண்மைதான். சனாதனத்தை பற்றின பேச்சு அது குறித்தும் வந்து நிலைமையை மாற்றிக்கொள்ளாமல் நாடாளுமன்றத்துக்குள்ளே தொடர்ந்து பேசக்கூடிய பேச்சுக்களை இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது இந்தியா கூட்டணிக்கு திமுக வந்து ஒரு லயபிலிட்டியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் அது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன்.
அடுத்ததாக இன்னொரு பிரச்சனை, ஊழல். அதானியை தீவிரமாக எதிர்த்து எல்லா கட்சிகளும் அரசியல் பேசிகிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி வந்து பெரும்பாலான நேரங்களில் அதானிங்கிற பேரை உச்சரிக்காமல் அவருடைய உரை இருக்கிறது இல்லை. ஆனால் அதே கூட்டணிக்குள்ளே இருக்க மூத்த தலைவர் சரத்பவார் அவர் வந்து அதானியுடைய அலுவலகத்துக்கு போகிறாரு, அவருடைய வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வர்றார், எல்லாம் பண்ணுறார். இன்னொன்று, உத்தவ் தாக்கரே கட்சி சிதைந்து போச்சு, அவர் வந்து போராடிக்கிட்டு இருக்கார். இந்த பக்கம் அதே ஒரு சுச்சுவேஷனில் சரத்பவார் இருக்கார். இங்கேருந்து போன ஆட்சி தான், இன்ஃபேக்ட் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த ஆட்சி போயிருச்சு. கட்சியை உடச்சிட்டு போன அண்ணன் மகனை தீபாவளி கூப்பிட்டு தீபாவளி கொண்டாடுறாங்க. கேட்டால் கட்சி வேறு குடும்பம் வேறங்கிறாங்க. ஸோ இதை வந்து மற்ற கட்சிகள் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அவங்க மேலே மக்கள் எப்படி அப்படிங்கிற ஒரு நன்மகத்தன்மை மக்களுக்கு வரணும்ல.
மக்களுக்கு எப்படி வரும்? வராது. சரத்பவார் செய்வது அப்பட்டமான துரோகம். அவர் தான் ஒரு அண்ணன் பையனை ஆசீர்வாதம் பண்ணி வெளியில் அனுப்புகிறார். அதை ஒரு வெளிப்படையாக சொல்கிறார். 40 எம்எல்ஏ உடச்சிட்டு வெளியில் போகிறாரு. உடச்சிட்டு போய் ரெண்டாவது நாளே அவர் வந்து சந்திக்கிறார். இது வரைக்கும் 6-7 முறை சந்தித்திருக்கிறார். நீங்கள் சொல்கிற தீபாவளி சந்திப்புக்கு முன்னால் அவர் 5 முறை சந்திச்சிட்டார். அமைதியாக கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கார் சரத்பவார். இவரே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். ஏதோ வித்தியாசமான அரசியல்வாதி சரத்பவார். தான் சிறைக்கு போவதிலிருந்து தப்ப வேண்டுமானால், தன் மகள் சிறைக்கு போவதிலிருந்து தப்ப வேண்டுமானால் தான் பிஜேபிக்கு போய் சேர வேண்டும். அது முடியாது. அதனால் தான் கட்சியை தானே உடைச்சு மறைமுகமாக ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணுற கேஸில் சிவசேனாக்கு இதே பிரச்சனை, ஏக்நாத் ஷிண்டே வெளியில் போனார். அந்த எம்எல்ஏஸை டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுல சிவசேனாவோட தலைவர் உத்தவ் தாக்கரே பிரிவு தலைவர் உத்தவ் தாக்கரே காட்டக்கூடிய ஆர்வத்தில் 4ல் 1 பங்கு கூட சரத்பவார் காட்டல. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் 2 பேருமே போட்டிருக்காங்க. ஆனால் சரத்பவாருடைய தரப்பு எந்த ஆர்வத்தையும் அதில் காட்டல. அது பிரஃபுல் பட்டேலாக இருக்கட்டும், ஏக்நாத் ஷிண்டேவாக இருக்கட்டும். அந்த எம்எல்ஏஸோட அதிருப்தி எம்எல்ஏஸ் கூட்டத்தில் கடைசி நிமிஷம் வரைக்கும் சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சூலே உட்காந்துருக்காங்க.
சுப்ரியா சுலே
கடைசி நிமிஷத்தில் தான் அந்த அம்மா எந்திரிச்சு வெளியில் போகிறாங்க.
மாசத்துல 4 தடவையாவது ஏக்நாத் ஷிண்டே எம்எல்ஏஸோட வந்து சரத்பவாரை பார்க்குறாரு, நல்லது கெட்டதில் கலந்துக்கிறாரு, அஜித் பவார் கலந்துக்கிறாரு.
அஜித் பவார்.
கேட்டால் குடும்பம் வேறு கட்சி வேறன்றாங்க. என்ன மாதிரியான, அதாவது வந்து இதை விட ஒரு மோசடி அரசியல் எதுவுமே இருக்காதுங்க. ஆகவே முரண்பாடுகளின் மொத்த மூட்டையாகத்தான் இந்தியா கூட்டணி இருந்து கொண்டிருக்கிறது. அது வந்து தனிநபர்களுக்கு இடையிலான ஈகோவாக இருந்ததுன்னா சமாளிக்கலாம். சித்தாந்த ரீதியிலேயே இவை முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறது. எப்படி இவற்றை வைத்துக்கொண்டு நீங்கள் இன்றைய பாஜகவை வீழ்த்த முடியும் என்பது புரியாத புதிராகத்தான் இருக்கிறது.
இல்லை, மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த பிளைண்ட் ஸ்பாட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்
அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அது தவறு என்பது நான் சொன்ன பிரசாந்த் கிஷோர் வீடியோவில் இருக்குது. மோடி எதிர்ப்பு என்பதற்கு வெறும் அது மோடி எதிர்ப்பு அல்ல. நீ எதை மோடின்னு காமிக்கிறியோ அது சித்தாந்த ரீதியிலான ஒரு ப்ரப்போசிஷன், அது ஒரு சித்தாந்தம். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. மோடியோட பலம் என்பது மோடி அல்ல, hindutva, அல்ட்ரா நேஷனலிசம், தலா பாரத்தின்னு சொல்லக்கூடிய direct beneficiary, organisation strength and money power, இது நாலும் சேர்ந்தது தான் மோடி. இது எந்த மோடியை நீ எதிர்க்க போகிற? அப்படி எதிர்க்கிறனா ஆல்டர்னேட்டிவ் என்ன? இன்னொன்று, any negativity cannot bring result. பாசிட்டிவாக நீ என்ன வைக்க போகிற? இதை எதிர்க்கிறதுன்றதுனால நீ ஜெயிச்சிட முடியாது. நீ கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? அப்புறம் சொன்ன மாதிரி வந்து முரண்பாடுகள் மொத்தம் மூட்டைனா சனாதனம் என்பது வட இந்தியாவில் அது சாக்ரோசன்ட், புனிதமான கான்செப்ட். அவனுக்கு it's dear to his heart. இங்கே நீ சனாதனம் சொல்கிறது வேறு, அதனால் அதை பேசாமல் தவிர்த்துருக்கணும். அல்லது பேசின பிறகாது அதை வாபஸ் வாங்கியிருக்கணும். அந்த கருத்தை இன்ன வரைக்கும் வாபஸ் வாங்கலை. அது எங்கே, அது ஏன் இது நல்ல நாளாக இருக்குது, நல்ல நேரமாக இருக்குது, நார்மல் டைம்ஸ், யாரும் கவலைப்படலை, எலெக்ஷன்லாம் இல்லை, நார்மல் டேஸ்னால் இதை கவலைப்பட தேவையில்லை. 2 நாளில் மறந்துடுவான், 2 வாரத்தில் மறந்துடுவான். எலெக்ஷன் வருது, ஊதி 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 பெருசாக்கணும். 4 வருஷத்துக்கு முன்னால் போட்ட ட்வீட்டை, 10 வருஷத்துக்கு முன்னால் போட்ட ட்வீட்டை எடுத்து இன்றைக்கி பிளவு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க பிஜேபி கண்ணு முன்னால் போய் சனாதனத்தை ஒழிப்பன்னு உதயநிதி பேசுகிறாரு. அது மலேரியா டெங்குன்னு. 2 நாள் பொறுத்து இன்னும் ஒரு படி மேலே போய் ஆராசா அது தொழுநோய் ஹெச்ஐவின்றாரு. எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இன்ன வரைக்கும் அது தப்புன்னு இவங்களுக்கு தோணலையாங்க.
இல்லை, அவங்க அதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, உதயநிதி பேசுறதுக்கு முன்னாடி தான் வந்து வீரமணி பேசுகிறார். சனாதனமும் இந்து மதமும் ஒன்றுன்னு அவர் பேசுகிறார். அதுக்கு பிறகு தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாரு.
அப்போ எவ்வளோ பெரிய தப்புங்க. அவன் இதை தான் கொண்டு போயிருக்காங்க. அப்போ இந்து மதத்தை ஒழிப்பன்னு வருது, இதுதான் அங்கே பிரச்சாரம் பண்ணப்படுது. இதுதான் உங்களுக்கு இருக்க சிக்கல். நீங்கள் வந்து அந்த கோணத்தில் பேசலைன்றது தெரியுதுங்க. ஆனால் அப்படி தானே அது சித்தரிக்கப்படும். ஏன்னா அந்த மேடையில் இந்து மதமும் சனாதனமும் ஒன்றுன்னு ஒருத்தர் பேசுகிறாரு. அடுத்து பேச வரவர் நான் சனாதனத்தை ஒழிப்பேன்றாரு, அது டெங்கு மலேரியான்றாரு. 2 நாள் பொறுத்து இன்னொருத்தர் அது ஹெச்ஐவி தொழுநோயின்றாரு. அப்போ இந்த சனாதனத்தோட இந்து மதம் ஈக்குவேட் ஆகுது. அப்படித்தான் 4 கோடி வாட்ஸ்அப் குரூப்பில் அங்கே பரப்பப்பட்டது. நெளிஞ்சாங்க இல்லைங்க காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியும் நிதிஷ்குமாரும். போபாலில் அக்டோபர் 2ஆம் தேதி நடத்தவிருந்த கூட்டத்தை பேரணியை எதற்காக கமல்நாத் ரத்து செய்தார்? நாம் பலமுறை இங்கு பேசியிருக்கிறோம்.
போச்சு இல்லை இன்னைக்கு. ஆகவே இந்தியா கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள், பிரசாந்த் கிஷோர் சொன்ன அந்த 4 விஷயங்களை தாண்டி நடைமுறையில் இருக்கக்கூடிய எந்த விஷயங்கள், திமுகவுடைய பேச்சுக்கள், மம்தா பானர்ஜிக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், இவையெல்லாம் வந்து
அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் கூட இன்னைக்கு வந்திருக்கு,
காங்கிரஸும் பிஜேபியும் ரகசியம்.
ரகசிய கூட்டணி.
அப்போ இதெல்லாம் எப்படி உங்களுக்கு வந்து கூட்டணிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுத்தும்?
இல்லை, போன வாரம் தான் வந்து கார்கேவை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அறிவிக்கிறாங்க, முன்மொழிகிறாங்க.
பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக
இன்னைக்கு வந்து மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் வந்து பாஜக கூட ரகசிய கூட்டணிங்கிற கருத்தை.
அதான் மம்தா பானர்ஜி மெர்கூரியல் கேரக்டரு. ஹிந்தி வந்து டிரான்ஸ்லேஷன் எதுக்குன்னு இதுக்கு முன்னால் 3 இந்தியா கூட்டணி கூட்டத்தில் நிதிஷ்குமார் பேச்சு யாரால் மொழிபெயர்க்கப்பட்டதோ அவர் இந்த முறை மொழிபெயர்க்க எழுந்து நிற்கும்பொழுது நிதிஷ்குமார் என்னத்துக்கு மொழிபெயர்ப்பு, உங்களுக்கெல்லாம் ஹிந்தி தெரிய வேணாமா, நாடு விடுதலை அடைஞ்சு 75 வருஷத்தில் ஹிந்தி தெரியலன்னா என்னது இது அப்படின்னு கேட்குறாருன்னா அது வந்து சாதாரணமாக கேட்கப்படுற கேள்வியா? அதுக்கு பின்னால் இருக்க உள்நோக்கம் என்ன? அப்போ மொத்தமே வந்து இது வந்து முரண்பாடுகளின் மொத்த குவியலாகத்தானே இருக்கிறது. எங்கேருந்து இது வந்து உங்களுக்கு சக்ஸஸுக்கு நோக்கி போக முடியும்? ஃபண்டமெண்டலி சித்தாந்த ரீதியாக நீங்கள் ஆல்டர்னேட்டிவை ப்ரப்போஸ் பண்ணாத வரைக்கும் மோடியை வீழ்த்துவது என்பது கடினமானது. இதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம் வந்து மோடி விசஸ் who அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தேர்தலுக்கு முன்னாடி அப்படி முன்னிறுத்துறது வந்து ஒரு தோல்வியை கொடுக்கும் நீங்களே கூட பேசியிருக்கீங்க. பட் தேர்தலுக்கு பிறகும் யாரை முன்னிறுத்துவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் லீடிங்காக வந்து இல்லை கூட்டணி வெற்றி பெற்று காங்கிரஸை சார்ந்த ஒரு பிரதமர் வந்தாங்க அப்படின்னா கார்கே முன்னிறுத்தும் பட்சத்தில் அங்கேயும் இன்னொரு கேள்வி வரும், இது இன்னொரு மன்மோகன் சிங் ஆட்சியாக இருக்குமா அப்படின்னு.
கண்டிப்பாக அப்படித்தான் போய் முடியும்.
ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா 2009-14 காலகட்டத்தில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து பப்ளிக் டொமைனில் டிஸ்கஷன் வைக்கிறாங்க. மன்மோகன் சிங் வந்து ஃபாரின் டூர் போயிருக்கார். திடீர்னு உள்ளே வந்த ராகுல் காந்தி அமெண்ட்மெண்ட் பேப்பரை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அவர் பாட்டுக்கு போனார்.
கீழ்ச்சி எறிஞ்சார்.
நாளைக்கு கார்கே இருக்கும்போது இதே பண்ணாங்க அப்படின்னா இதை மற்ற கட்சிகளும் அவங்களுடைய மென்டாலிட்டியை வந்து மற்ற கட்சிகள் எப்படி சார் அக்செப்ட் பண்ணுவாங்க?
ஸோ பண்ண மாட்டாங்க. அதுக்கெல்லாம் போகாது, அந்த அளவுக்கு கவலைப்படாதீர்கள். நீங்கள் ரொம்ப பேராசையோடு பேசுகிறீர்கள் என்று நான் கருதுகிறேன்.
மக்களுக்கு ஒரு நப்பாசை இருக்கலாங்க சார்.
ஆசை இருக்கலாம், நப்பாசை இருக்கலாம். உங்கள் வார்த்தையிலே நப்பாசைன்னு வந்துடுச்சு. ஆசைகளுக்கு தான் பதில் சொல்ல முடியும், நப்பாசைகளுக்கு இல்லை. ஏன்னா அந்த வார்த்தைகளே அவை நிறைவேறாதவை என்பதை காட்டுகிறேன். இதுதான் உண்மை, புரிஞ்சுக்கோங்க. இதனால் நெகட்டிவாக பேசுகிறேன்னு சொல்லாதீங்க. யதார்த்தத்தை பேசிதாங்க ஆகணும். பொய் பேசிக்கிட்டு நமக்கு நாமே வந்து திருப்திப்படுத்திக்க முடியாது. அது மூடர்களின் வேலை, கைக்கூலிகளின் வேலை. காசு வாங்கிட்டு வேணால் அப்படி பேசுவானுங்க.
சாமானிய மக்களுக்குன்னு ஒரு
உண்மையை மக்களுக்கு சொல்லுங்கள், மக்கள் மனதளவில் தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். இது கிச்சடிங்க. இது எப்படிங்க அது உருப்படும் இந்த அலைன்ஸு? என்னெல்லாம் பேச்சு பேசுனானுங்க. போபால் கூட்டத்தை எதற்காக கமல்நாத் ரத்து செய்தார்? இந்த 3 மாதம் இந்தியா கூட்டணி பக்கமே காங்கிரஸ் தலை வச்சும் படுக்கவில்லையே. ஏன்? தோத்த பிறகு தானே புத்தி வருது. 10 வருஷம் தோத்தும் புத்தி வரலையே.
அந்த தேர்தல்களை பற்றி அந்த கட்டுரையில் செய்தித்தாள் கட்டுரையில் போட்டிருக்கும்போது கூட மார்க் டெஸ்ட்டை வந்து விட்டுட்டு உக்காந்துருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் போட்டிருக்கு.
எஸ், அதான் 3 மாநில தேர்தல் மார்க் டெஸ்ட் இல்லையா? அதானே சொல்கிறாங்க. 3 மாநில தேர்தலில் தான் அவன் மார்க் டெஸ்ட்டுன்றான், அதுதானே சொல்கிறான். அதை விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. அப்போ எவ்வளவு ஆணவம் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு.
2 சீட்டு கேட்டாங்க சிபிஎம் ராஜஸ்தானில். பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு 6 சீட்லேருந்து 2 சீட்டு வரைக்கும் ஓகேன்ட்டாங்க. திடீர்னு அலையன்ஸில் சீட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, போயிட்டு வான்னா என்ன ஆணவம்?
இந்த 3 மாநில தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது. காங்கிரஸ் தோத்துட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த வெற்றியை பாஜக எப்படி கையாண்டிருக்காங்கங்கிற ஒரு விஷயத்த பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க போட்ட சிஎம், இப்போது போட்டிருக்க சிஎம் அகிலேஷ் யாதவ் 6 சீட்டு கேட்டார். 6 சீட்டு நீங்கள் நம்பர்ஸை ஃபைனலைஸ் பண்ணிட்டு கான்ஸ்டிடுவன்சி ஃபைனலைஸ் பண்ண முடியாமல் அவரை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறீங்க. அதே யாதவ் சமுதாயத்தில் இன்றைக்கி மத்திய பிரதேசில் ஒரு சிஎம் கொடுத்துருக்காங்க. அது பீகார் அண்ட் யூபிக்கு பிஜேபிக்கு ஒரு ஓட் பேங்க்.
எஸ்,
ட்ரைபல்ஸை கொண்டு வந்து சத்தீஸ்கரில் உட்கார வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ராஜஸ்தான்லேயும் இதே மாதிரியான ஒரு அப்பர் கேஸ்ட். அங்கே வந்து மீதி இருக்க மைனாரிட்டிஸ் அவங்களுக்குள்ள ஓபிசிஸ் அடிச்சுக்கும் போது நான் வந்து ஒரு அப்பர் கேஸ்ட் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு இதை கரெக்டாக அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. பட் டெஸ்டிங் த வாட்டர்னு கேஸ்ட் பேஸ்ட் சர்வே அப்படிங்கிறத எல்லா மீடியாலையும் ராகுல் காந்தி பேசினார். பட் மக்கள் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
கடினம், கஷ்டம், ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவங்க ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க. நீங்கள் தவறுகளிலிருந்து நீங்கள் பாடம் கற்க மறுக்கிறீர்கள், அவர்கள் தவறுகளிலிருந்து பாடம் கற்கிறார்கள். அதுதான் உண்மை. நீங்கள் உயர்ந்த லட்சியத்துக்காக போராடுறீங்க, அவர்கள் மக்களை பிளவுபடுத்துகிறாங்க. நீங்கள் அன்புக்காகவும் சகோதரத்துக்காகவும் ஒற்றுமைக்காகவும் போராடுகிறீர்கள். ஆனால் பிளவு சக்திகளிடம் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ் உங்ககிட்ட இல்லை. அதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. இது உண்மை, இதை பேசி தான் ஆகணும்.
2024 மோடியை வீட்டுக்கு அனுப்புவது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி இருக்க நிலைமைப்படி பார்த்தா அவங்களுடைய கட்சி பாடல் கூட வந்துருச்சு, ஃபிர் ஆயகா மோடி அப்படின்னு மீண்டும் மோடியை முன்னிறுத்தி அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வந்துட்டு
ஸோ மோடியை வீட்டுக்கு அனுப்ப முடியாது அப்படிங்கிற பட்சம் இருக்கும்போது அட்லீஸ்ட் அந்த ஃபுல் மெஜாரிட்டி கிடைக்காம கண்டெயின் பண்ணுவாங்களாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதையாவது இந்தியா கூட்டணியால் சாத்தியப்படுத்த முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பதில் கூற விரும்பவில்லை, மன்னிக்க வேண்டும்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.